பீஜிகம் மருத்துவமனை மற்றும் கோவை அத்லட்டிக் கிளப் சார்பில் வரும் ஜூலை இருபத்தி ஏழில் ரன் ஃபார் நேஷன் மாரத்தான் நடைபெறவுள்ளது அறிமுக நிகழ்வில் கோவை மேயர் பங்கேற்பு ஏழாயிரத்திற்கும் அதிகமானோர் நிகழ்வில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்ப்பு பீஜிகம் மருத்துவமனை என்டாலஜி எலும்பியல் மற்றும் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆகியவற்றில் சிறந்து விளங்கும் ஓர் புகழ்பெற்ற மையமாகும் கிட்டத்தட்ட இரண்டு சதாப்தங்களாக கோவை திருச்சி சாலையில் உள்ளது கோவை அத்லட்டிக் கிளப் என்பது கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக பல விளையாட்டு வீரர்களுக்கு சேவை செய்து வரும் புகழ்பெற்ற விளையாட்டு சங்கமாகும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெற்றிகரமான மாரத்தானுக்கு பிறகு இந்த இரண்டு சிறந்த நிறுவனங்களும் மீண்டும் கைகோர்த்துள்ளன இந்த ஆண்டு மாரத்தான் ரன்ஃபார்நேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று பெயரிடப்பட்டு ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை விபோசி மைதானத்தில் நடைபெறும் இந்த மாரத்தானில் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் தீவிரமாக ஓடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது கரு வைசியா வங்கி சிஆர்ஐ பம்ப்ஸ் ஜக்காட் மார்டின் குழும நிறுவனங்கள் எஸ் எஸ் குழும நிறுவனங்கள் ஸ்ரீ சக்தி குழும நிறுவனங்கள் எஸ்என்எஸ் குழும நிறுவனங்கள் நேரு குழும நிறுவனங்கள் ரத்னம் குழும நிறுவனங்கள் ஐடி பூங்காக்கள் ரோட்ரி மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ ஒன் ரோட் ட்ராக் மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ ஒன் ரோட்ரி கிளப் கோயமுத்தூர் டவுன் டவுன் யங் இந்தியன்ஸ் கோவை கோயமுத்தூர் பாரா ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் லீடர்ஸ் எக்ஸ் மற்றும் யூத் ஃபவுண்டேஷன் ஆரிய வைசியா மகாசபை இளைஞர் பிரிவு இன்ஸ்டிடியூட் ஆஃப் சார்ட்டர் அக்கவுண்ட்ஸ் ஆஃப் இந்தியா இளைஞர் பிரிவு ஃபீனிக்ஸ் கிளப் யுனிப்ரோ சிடிஏஏ வாசவி கிளப்கள் சிற்றுணி மற்றும் முதியோர் இல்லங்கள் போன்ற பெயர்களில் இருபதற்கும் மேற்பட்ட அமைப்புகள் நிறுவனங்கள் மற்றும் விளையாட்டு கிளப்கள் எந்த நிகழ்வில் பங்கேற்க உள்ளன கடந்த ஆண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மாரத்தானில் பங்கேற்றனர் இந்த ஆண்டு சுமார் நூத்தி ஐம்பது மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிக்கும் வகையில் எந்த நிகழ்வில் அவர்கள் இருசக்கர நாற்காலி கொண்டு பங்கேற்க உள்ளனர் என்று ஆர்டிஎன் டாக்டர் சுமன் ஆலோசகர் எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் விளையாட்டு காயம் நிபுணர் நடத்துறை தலைவர் யங் இந்தியன்ஸ் கோயமுத்தூர் மற்றும் ரன் ஃபார் நேஷன் மாரத்தான் துணைத் தலைவர் கூறினர் இந்த மாரத்தான் அனைத்து மாணவர்கள் மற்றும் குடிமக்களின் நலனுக்காக விளையாட்டு கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றில் உலகளவில் கவனம் செலுத்தும் மேலும் மூட்டுவலி மற்றும் தசைநார் காயங்களிலிருந்து உங்கள் முழங்கால்களை காப்பாற்றுவது எப்படி என்பது குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்படும் என்று டாக்டர் வி ஜி மோகன் பிரசாத் பிஜிஎம் மருத்துவமனை தலைவர் மற்றும் டிரான்ஃபார்னேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாரத்தான் தலைவர் கூறினார் மிகப்பெரிய சமூக பொறுப்புடன் மாரத்தான் போட்டியிலிருந்து பெறப்படும் நிதி இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த மாநகராட்சி பள்ளி மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தப்படும் காலணிகள் விளையாட்டு சீருடை பொருட்கள் மற்றும் அவர்களிடம் விளையாட்டுக்கலையை புகுத்தல் ஆகியவற்றை வழங்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம் என்று திரு சீனிவாசன் செயலாளர் கோவை தடகள கழகம் மற்றும் ரன்ஃபார்நேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேரத்தான் செயலாளர் கூறினார் மேலும் இந்த மாரத்தான் நிகழ்வு விளம்பரத்தை மாண்புமிகு மேயர் திருமதி ஆர் ரங்கநாயகி அவர்களும் டிசர்ட் வெளியீட்டை திரு என் வேதநாயகன் அவர்களும் கேஏசி அதிகாரிகள் சிடிஏஏ அதிகாரிகள் பிஜிஎம் மருத்துவமனையின் டாக்டர் மதுரா பிரசாந்த் சுமன் டாக்டர் வம்சி மூர்த்தி மற்றும் மருத்துவர்கள் ஊழியர்கள் மேலும் பலர் முன்னிலையில் தொடங்கி வைத்தனர் அனைவருக்கும் வணக்கம் நான் டாக்டர் சுமன் ஆர்த்தபெடிக் சர்ஜன் பிஜிஎம் ஹாஸ்பிட்டல் திருச்சி ரோடு கோயம்புத்தூர் அண்ட் பிரசிடண்ட் ஆஃப் கோவை அத்லிக் கிளப் கோயம்புத்தூர் இந்த கோவை அத்லட்டிக் கிளப்போட டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர் சில்வர் ஜூப்ளி செலிபிரேஷன்ஸ் அண்ட் பிஜிஎம் ஹாஸ்பிட்டலோட டுவெண்ட்டி இயர்ஸ் மகத்தான சேவை கோயம்புத்தூர் மக்களுக்கு இட்ஸ் ஒன் ஃபிஃப்டி பெட்ரெட் ஹாஸ்பிட்டல் சென்ற வருடம் ரன் ஃபார் நேஷன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் என்ற தலைப்பில் நம் நமக்கான ஓட்டம் நமது தேசத்திற்கான ஓட்டம் என்ற ஒரு மா மாட்டோவோட சென்ற வருடம் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி ரன் ஃபார் நேஷன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் என்ற தலைப்பில் ஒரு பெரிய மேரத்தான் கோயம்புத்தூரில் நடத்தணும் அதில் த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஃபைவ் பார்ட்டிபென்ட்ஸ் இருந்தாங்க ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடந்துச்சு நிறைய வீல் சேர் பீப்புள் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு நூறு பேர் தொடக்க மூவாயிரம் பேர் மேலே கைத்தட்ட அருமையான ஒரு மேரத்தானா கோயம்புத்தூரோட ஒரு விழாவாக திகழ்ந்துச்சு இந்த மாதிரி மறுபடியும் கோவை ரெட்டி கிளப் மற்றும் பிஜிஎம் ஹாஸ்பிட்டல் மற்றும் ஒரு இருபது ஸ்பான்சரர்ஸ் ஒரு முப்பது இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஏழாயிரம் பேர் கொண்ட ஒரு அருமையான மேரத்தானா பிளான் பண்ணியிருக்கோம் மறுபடியும் ரன் ஃபார் நேஷன் டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி டுவெண்ட்டி செவென் சண்டே இந்த வருடம் கண்டிப்பாக எல்லாரும் வாங்க எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க இந்த வருடம் ஒரு கான்செப்டோட பிளான் பண்ணிருக்கோம் சேவ் யோர் நீ அதாவது உங்க முட்டியை காப்பாத்துறது நிறைய பேருக்கு முப்பது வயசு வர வர மூக்கு கைமானம் மூக்கு ஜவு கிளியறது ஓட முடியல ஏன் மடிக ஏற முடியலன்னு சொல்லி வராங்க ஸோ அவங்க முட்டியை எப்படி காப்பாற்றிக்கணும் உடம்ப எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற சில கான்செப்ட்ஸ எவ்ரி வீக் அடுத்த பன்னெண்டு வாரத்துக்கு நாங்க மெசேஜஸ் எல்லாம் பாஸ் பண்ண போறோம் ஸோ இந்த மேரத்தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எஜுகேஷனல் இன்ஃபர்மேஷனும் நாங்க நிறைய பாஸ் பண்ண போறோம் இதை பற்றி ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் நம்ம சார் கோவை அத்லிக் கிளப் அண்ட் டெக்னிக்கல் அட்வைசர் சொல்லுவார் வணக்கம் நான் ஸ்ரீனிவாசன் நம்ம லாஸ்ட் இயர் எப்படி நம்ம பண்ணமோ அதை விட இந்த வருஷம் சிறப்பாக நடத்துறதுல இன்னைக்கு வந்து நம்ம மேயரை வச்சு ஒரு லான்ச்சிங் ப்ரோக்ராமே பண்ணிருக்கோம் அது பிஜிஎம் ஹாஸ்பிட்டல் எங்களுடைய மற்றும் நம்மளுடைய டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர் கோவையத்தில் டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர் நடக்குது இந்த வாட்டி நம்ம என்ன நாங்கள் வந்து என்ன புதுசாக என்ன பண்ணிருக்கோம் ஒன் கிலோமீட்டர் கிட்ஸ் ரன் ஒன்று ஆட் பண்ணிருக்கோம் ரன் மற்றபடி லாஸ்ட் இயர் பண்ண மாதிரியே மென் அண்ட் விமன் டென் கே அண்ட் ஃபைவ் கே அண்ட் அபவ் ஃபார்ட்டி அண்ட் அபவ் ஃபிஃப்டி கேட்டகிரிக்கு வந்து அதே மாதிரி ஃபைவ் கே அண்ட் டென் கே மாதிரி கேட்டகிரி நடத்துகிறோம் அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் பெரிய பெரிய மாரத்தானில் பண்ணிட்டு இருந்தாங்க அது கோயம்புத்தூர் மாரத்தானில் பண்ணாங்க இப்போ நம்ம வந்து மாரத்தானில் ஃபஸ்ட் டைம் இவி யூஸ் ஃபர் சிப்பிங் நம்பர் சிப் நம்பர்னு ஒரு யூஸ் பண்ணுறோம் இந்த சிப் நம்பர் யூஸ் பண்ண அட்வான்டேஜ் என்னென்னா அவங்களோட ரூட்டோட மேப் அவங்க எத்தனை கிலோமீட்டரை கரெக்டாக கிலோமீட்டர் கவர் பண்ணியிருக்காங்களா இல்லை நம்ம இந்த ப்ரைஸிங்கில் கொடுக்குற அந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆயிரும் அதை விட அவங்களே சர்டிஃபிகேட் லோட் பண்ணிங்க அவங்க ஃபோட்டோஸ் அவங்க லோட் பண்ணிக்கலாம் ஸோ ரொம்ப அட்வான்ஸாக நம்ம இந்த வாட்டி பண்ண பண்ணியிருக்கோம் ஸோ அதுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு வந்து நம்ம பிஜி மார்க்கெட்டில் வந்து கண்டினியூவாக செகண்ட் இயர்லேருந்து சப்போர்ட் செகண்ட் இயரில் இந்த ரன்னே அவங்கள்தான் அதோட நம்ம கோ அத்லட்டிக்லாம் ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்கு லாஸ்ட் இயர் ஸ்பான்சர் பண்ணவங்க எல்லாருமே இந்த வருஷம் தானாக முன் வந்து பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க அதுக்கு நம்ம அதே மாதிரி எங்களுடைய தமிழ்நாடு தடகள சங்கத்தின் செயலர் ராதா மேடம் அவர்கள் அதேபோரிய கோவை மாவட்டத்துடைய நிர்வாகிகள் கோவை தடகள நிர்வாகிகள் அனைவருமே ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இதை நான் எங்கள் சைடில் மட்டும் இல்லை காவல்துறை மாநகராட்சி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் சப்போர்ட்டடாக பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி அதை விட எங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க இப்போ மேடத்துக்கிட்ட பேசினப்போ கூட ஒரு ஐநூறு மாணவர்கள் கார்பரேஷன் பள்ளி மாணவர்களோட நம்ம மேடமும் ப்ளஸ் நம்ம மார்ட்டின்னுடைய சேர்மன் அவங்க லீமா மார்டின் வச்சு அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வர மாதிரி லாஸ்ட் இயர் ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம் அது ஓரளவுக்கு சரி இந்த வருஷம் ஐநூறு பேர் வச்சு போடலான் இருக்கோம் அதுக்கு வந்து எல்லா வகையிலும் நீங்க பத்திரிகைத்துறை வந்து அதுல இன்னைக்கு மட்டும் ஒரு ப்ரெஸ் இது பண்ணாம அட்லீஸ்ட் எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒரு வாரியாவது நீங்க இந்த செய்தி போட்டீங்கன்னா அது ரீச் ஆகும் யூஸ்வலாக இந்த ப்ரெஸ் ரிலீஸ் ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி பண்ணிடுறோம் அதுக்கப்புறம் வர்றதில்லை ஆனால் இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு வாட்டி ரொட்டீனாக போட்டிங்கன்னா அது மெயினாக அந்த ஊடகத்துறையில் போட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கும் மத்தவங்களுக்கு இது போய் சேரும் போது எங்களுக்கு தாழ்மையான ஒன்று மேடம் மேடம் ஒரு ஒன் ஒரு இது அந்த சோஷியல் ப்ராஜெக்ட் பண்ணும் இல்லைங்களா அது மட்டும் இது மைக் அப்படியே கேட்கட்டும் ஓகே லாஸ்ட் இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல செஞ்ச மேரத்தான்ல ரைஸ் பண்ண ஃபண்ட்ஸ்ல வந்து முப்பது பேர் முப்பது அத்லீட்ஸ் அதாவது வந்து ஒரு புவர் அத்லீட்ஸ் அவங்களால வந்து ஒரு சின்ன இன்ஜுரி ஆயிருக்கலாம் நீக்கு அதனால் அவங்களோட என்டயர் ஸ்போர்ட்ஸ் கரியரும் அஃபெக்ட் ஆகிருக்கும் அந்த மாதிரி சஃபர் பண்ணுறவங்களுக்கு வந்து சப்போஸ் ஒரு அவங்க இன்னும் நாட் அஃபோர்டபுளாக இருக்கிறதுனால அவங்க அந்த சர்ஜரி பண்ணிக்க முடியாத நிலமையில் இருக்கிறவங்க முப்பது அத்லீட்ஸ்க்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக பிஜேம் ஹாஸ்பிட்டல் அண்ட் ஃபவுண்டேஷன்லேருந்தும் இந்த இருந்து வந்த ஃபண்ட்ஸ் கோவை அத்லட்டிக் கிளப் மூலயமா இந்த மேரத்தான்ல இருந்து வந்த ஃபண்ட்ஸ் வச்சு பிப்டி தௌசண்ட் டாலர்ஸ் ஒர்த் ஆஃப் சர்ஜரி பண்ணி அவங்களோட நீ அந்த லிகமெண்ட் சின்ன அந்த லிகமெண்ட்டை வந்து ஆத்ரோஸ்கோபி மூலயமா அழகா கரெக்ஷன் பண்ணி வித் சக்ஸஸ் நிறைய பேர் வந்து இப்போ அவங்களோட பழைய ஸ்போர்ட்ஸ் கேரியரெல்லாம் எக்ஸலண்டா வந்து மறுபடியும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அண்ட் தட் இஸ் பிகாஸ் அண்ட் இட் ரேஸ்ட்ரி அண்ட் ரோட்ரி டவுன் டவுன் அவங்களும் வந்து சப்போர்ட் பண்ணாங்க இந்த ப்ராஜெக்ட் பிகாஸ் அ மேட்சிங் கிராண்ட் ப்ராஜெக்ட் ஸோ மோ ரோட்ரி டவுன் டவுன் இன்டர்நேஷனல் கிராண்ட் ப்ராஜெக்ட் இது அவங்க மூலியமாகவும் இந்த இந்த ஒரு சர்வீஸை பண்ண முடிஞ்சுது இது சொல்லி மேடம் சொன்ன சொல்லிடுறேன் விஜிஎம் ஹாஸ்பிட்டல் கோயத்திரல் இந்த பிஃபோர் பிப்ரவரி மாதம் நம்ம இந்த அரசு பள்ளி மாணவர்கள் மற்றும் மாநகராட்சி மாணவ மாணவர்கள் தான் சீரடியும் காலனிகள் கிட்டத்தட்ட இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் கிட்ட ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் ஒர்க்கில் நம்ம அதை செஞ்சிருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் அது பயனடைந்திருக்காங்க நூறு பேர் பயனடைஞ்சிருக்காங்க இதன் மூலம் நான் தெரிவிச்சேன்